இந்தியா அதன் வளமான கலாச்சாரம் மற்றும் பன்முகத்தன்மைக்கு பெயர் பெற்ற நாடு. ஆனால் இன்னும் கழிவுகளை நிர்வகிப்பது ஒரு பெரிய பணியாகும். விரைவான நகரமயமாக்கலுடன் கழிவுகளை அகற்றுவது ஒரு முக்கியமான பிரச்சனையாக மாறியுள்ளது. ஆனால் ஒரு தீர்வு இருக்கிறது. ஆம், அதுதான் மண்புழு உரம். மண்புழு உரம் என்பது ஒரு இயற்கையான செயல்முறையாகும். இது கரிம கழிவுகளை ஊட்டச்சத்து நிறைந்த உரமாக உடைக்க புழுக்களை பயன்படுத்துகிறது. இந்த உரத்தை உரமாக பயன்படுத்தலாம், இரசாயன அடிப்படையிலான உரங்களின் தேவையை குறைக்கலாம். மண்புழு உரம் பல நன்மைகளைக் கொண்டுள்ளது. இது கழிவுகளை குறைக்கிறது, நிலையான உரத்தை உருவாக்குகிறது மற்றும் விவசாயத்தின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. கூடுதலாக, இது விவசாயிகள் மற்றும் தொழில் முனைவோருக்கு வருமான ஆதாரத்தை வழங்குகிறது. மண்புழு உரம் தயாரிக்கும் அலகு அமைப்பது எளிது. உங்களுக்கு ஒரு தொட்டி, புழுக்கள் மற்றும் கரிம கழிவுகள் தேவைப்படும். கழிவுகளை சேர்க்கவும், ஈரப்பதத்தை பராமரிக்கவும், புழுக்கள் புழுக்களை செய்ய அனுமதிக்கவும். பல இந்தியர்கள் ஏற்கனவே மண்புழு உரம் தயாரிப்பை ஏற்றுக்கொண்டுள்ளனர். மேலும் பலர் இந்த செயல்முறையால் பயனடைந்துள்ளனர். அதற்கு பதிலாக அவர்களின் பயிர்கள் பரந்த அளவில் வளர்ந்துள்ளன. இந்தியாவின் கழிவு மேலாண்மை பிரச்சினைகளுக்கு மண்புழு உரம் ஒரு எளிய, ஆனால் சக்தி வாய்ந்த தீர்வாகும். ஒரு நிலையான எதிர்காலத்திற்காக. நமது எதிர்காலம் நாம் உண்ணும் உணவைப் பொறுத்தே அது எவ்வாறு வளர்கிறது என்பது போன்ற ஆரோக்கியமான முறைகளும் விவசாயத்தின் வளர்ச்சிக்கு ஒரு காரணம். இதுபோன்ற முக்கியமான தகவல்களை தொடர்ந்து கற்றுக்கொண்டு அவற்றை நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தத் தொடங்குவோம்.